வணக்கம். Sivan cook சேனலில் இன்று உங்களுக்கு தரமான முயல் இறைச்சி கறி, முயல் இறைச்சி பிரட்டல், உப்பவியல் மாதிரி பால் விடாத கறி சூப்பராக செய்ய போகிறோம். பாருங்க, முயல் ஏற்கனவே வேண்டி உரிச்சு வந்து வச்சுட்டேன். பாருங்கள், முயலை பாருங்கள். சரியா, ரெண்டு கிலோ பிட்டிய முயல். முயலை வடிய அழகா வெட்டி வச்சுக்கிறோம் பாருங்க. எல்லாம் வெட்டி நீட்படுத்தி கழுவி வச்சாச்சு. வெங்காயம் முதல் எண்ணெயை விடுவோம். என்றால் இதுல கொழுப்பு இருக்கிறபடியா குறைச்சி விடுங்க எண்ணெய். சரியா, இதுல கொழுப்பு இருக்குது. இந்த இறைச்சியில பாருங்க கொழுப்பு எல்லாம் கொழுப்பேன். அப்ப அது அந்த எண்ணெயில எல்லாம் பொரிஞ்சு வரும்போது இதுவும் எண்ணெயை விடுறபடினால கொஞ்சம் குறைச்சி விடுவோமா. இதுக்கு இம்பார்ட்டன்ட் இந்த கொழுப்பு கரையிறான்னு சொன்னால் முதல்ல உப்பு போடுவோம். ஒரு கரண்டி உப்பு பரவிட்டு இவரை இறக்கணும். எண்ணெயில சாடையா பொரிஞ்சு வர இந்த கொழுப்பெல்லாம், இந்த கொழுப்பு இருக்கு தானே பாருங்க, இந்த கொழுப்பு இந்த கொழுப்பு இதுல உப்பும் பட்ட உடனே டக்குண்டு கரை. முயல் கொஞ்சம் இறைச்சி வந்து கொஞ்சம் புழுவுழுப்பு தன்மையா இருக்கும். புழுவுழுப்பு தன்மையாண்டா எண்ணெயில நீங்க பொரிக்கும் போது அந்த இறைச்சியில இருக்கிற அந்த புழுவுழுப்பு தன்மை டக்குன்னு பொரிஞ்சிடும். பொரிஞ்ச பிறகு கறி வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒன்றோடு ஒன்று அந்த பிசு பிசு தன்மை இருக்காது, நல்லா உருந்து வரும் கறி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தண்ணி விடாமலுக்கு அப்படியே கொழுப்பெல்லாம் கரைஞ்சு கணக்கா வந்துட்டேன். ஓகே, இனி இதுக்கு போட வேண்டிய பொருட்கள் பச்சை மிளகாய், உள்ளி எல்லாம் ஸ்பெஷலாக இறக்குறீங்க இதுக்கு. சரியா, இனி இந்த எண்ணெயில இது பொரிஞ்சு அப்படியே வருவேன். இதுக்கு போட வேண்டிய பொருட்களை இனி மஞ்சள் பவுடர், தூள் உங்களுக்கு வேண்டிய அளவு நீங்க போடலாம். நான் ஒரு மூன்று கரண்டி மெட்ராஸ் கறி பவுடர், பெருஞ்சீரகம் நச்சீரகம் எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுக்கிறோம். இது இது கொஞ்சம் உப்பு புளி சேர்ந்த ஒரு உப்பு மாதிரி தான், அதுவும் ஒரு நல்ல ஐட்டம் உண்டு. மிளகு பவுடர் போட்டேன். இது எல்லாத்தையும் போட்டு பிரட்டி எடுக்கணும்.
கொஞ்சம் உப்பும் போடுவோம். என்னென்னா உப்பு அப்போ ஒரு ரெண்டே போட்டால் காணா விரிஞ்சிட விட உப்பையும் போட்டுருவோம். பாருங்க, இனி தண்ணி விடக்கூடாது. இதை அப்படியே பிரட்டி எடுக்கணும். முயல் இறைச்சி என்ன மாதிரின்னா இப்படி பிரட்டி எடுத்தால் தான் உப்புவியல் மாதிரி வருவார். பால் விடாத கறி சட்டப்படி இருப்பார். இனி கொஞ்சம் மூடி விட்டோம்னா இந்த தூள் வெக்கேடு விட்டு போகும். அடுப்பை குறைச்சி மூடி விடுவோம். ஓகே, இங்கால கீரை கறி வாடிக்கையா செய்யறது அது உங்களுக்கு தெரியும், கீரை மசியல். ஓகே, அது இன்றைக்கு ஸ்பெஷல் உங்களுக்கு காட்டுறது முயல் இறைச்சி கறி. எப்படி முயல் இறைச்சி உப்பவியல் பிரட்டை. இப்ப வந்து நாங்கள் இனி வாசனைக்காக சின்ன ஜீரகம் எண்ணெய் புறந்து வந்துட்டுது. அப்ப இது எண்ணெயில இனி பொரிய போகுது. சரியா? அப்ப பெருஞ்சீரகம் நிறைஞ்சிர போனோம்னா வாசமா இருக்கும். கருவேப்பிலை போட்டு பிரட்ட போறோம். ஓகே, இப்ப கொஞ்சம் பொரிஞ்சு வந்துட்டு இப்படியே பொரிச்சு பிரட்டி எடுத்தோம்னு சொன்னா நீங்க புட்டு, பச்சைமா புட்டு, இடியப்பம், சோறு எதுக்குன்னா நீங்க இது சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் நல்லா இருப்பேன். உப்பு எல்லாம் கரெக்டா இருப்பேன். கொஞ்சம் பிரட்டலா இருக்கணும். பொரிஞ்சு வந்தா தான் கொஞ்சம் இந்த கறி பாருங்க எப்படி கண்டு பாத்தீங்களா, அப்படியே கண்டு தரமா இருக்குல்ல. sivan cook சேனலில் இன்று ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு முயல் இறைச்சி உப்பவியல். சரியா? அதோட சேர்த்து நிறைய செய்திருக்கிறோம். எங்களுடைய தங்கச்சியினுடைய மூத்த மகன் மருமகன் கல்யாணம் முடித்து மனைவியுடன் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இந்த சாப்பாடு இருக்குன்னு எனக்கு சொல்லுவோம். நான் அதுக்காக ரகசியமாக நீட்டாக செய்து போட்டு இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சரியா இருக்கா புளியா இருக்கான்னு பார்க்க போகிறோம். சரியா? வாருங்கள், சேனல்களை போவோம். இது பச்சைமா புட்டு. சரியா? பச்சைமா புட்டு கொஞ்சம் எடுக்கிறோம். சரியா? இதுக்குள்ள வந்து இதுதான் முயல் இறைச்சி, சட்டப்படியான முயல் இறைச்சி. பார்த்தீங்கானே? இந்த முயல் இறைச்சியை இந்த புட்டோட சாப்பிட்டீங்கன்னா தரமா இருக்கு, தரமா இருக்கு. ஓகே, ஆனா நீங்க இப்ப நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. கறிகளை பாருங்க. கீரைக்கறி, இது ஒரு ஸ்பெஷல் கறி ஒன்று வச்சுக்கிறேன் மரக்கறிகளோட சேர்த்து. மீன் கறி, மீன் கறியை பாருங்க எப்படி கண்டு, நல்ல சூப்பரான மீன் கறி, நல்ல மீன் கறி. அதாவது மீன் வந்து ரோராதோ ரெண்டு இங்கே விற்கிறாங்க பேர். இது எங்கள்கிட்ட விளை மீன் மாதிரி கிட்டத்தட்ட நல்லா இருக்கும். அதே மாதிரி முட்டை பொரியல், முட்டை பொரியல் எங்கட இலங்கை முட்டுக்கு நாங்கள் பொரிச்சுக்கிறோம் பாருங்க எப்படி. ஓகே, இது முயல் இறைச்சி. முயல் இறைச்சியை சும்மா பிரட்டி வச்சுக்கிறோம் பாருங்க, தரமாக இருக்கேன். நான் பேருந்து தான் சாப்பிடணும். என்னடா இப்போ சாப்பிட்றேன்டா அவை அவையை சாப்பிட கொடுத்தா நான் சாப்பிடணும். இது பச்சைமா போட்டு எப்படி இருக்கணும் பாருங்க. ஆனால் இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க.
இந்த புட்டும் இந்த முயல் இறைச்சி கறியுமே வேற லெவல் சூப்பராக இருக்கும். பொய்ச்சல் இல்லை. இதில் நம்ம வேண்டாம் கீரையை கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு காட்டுறோம். கீரை இது வந்து இலக்கீரை இன்றைக்கு மயக்கினான். இலக்கீரையும் புட்டும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுவும் ஒரு கறி, கத்தரிக்காய் எல்லாம் போட்டு வச்சுக்கிற பாருங்க. எல்லாம் சாப்பிட்டா தான் என்ன பொய் சொல்லிடுமா உண்மை சொல்லினா தெரியும் எனக்கு. ம் முழு கறியும் சூப்பருங்க. பொய் சொல்லுதுங்க. சிவன் சமையல்ல தயாரிப்பு நம்பர் ஒன். ஓகே, மீன் குழம்பு. மீன் குழம்பு கொஞ்சம் விட்டு உங்களை காட்ட போகிறேன். மீன் தவத்த முடியாது, முள் இருக்கு தானே, அவசரப்படையில்லாது. இப்போ அவன் சாப்பிட போனா அதுதான் பாருங்கள். ம் வர்ற அவ்வளோ இல்லை. கடைசியாக முட்டை தான் உங்களுக்கு காட்டல, அதையும் காட்டுறேன் பாருங்க. இந்த முட்டை இன்றைக்கு என்னுடைய தங்கச்சியில மூத்த மகன் மருமகன் வந்திருக்கிறார். அவர் எப்படிங்கன்னு சொல்லணும். இது அதுக்காக தான் இன்றைக்கு முற்குடியை நான் சாப்பிட்டு சரி புல பிடிக்கிறதுக்காக நான் பார்க்குறேன். அவருக்கு சாப்பிட தெரியுமா ருசி தெரியுமான்னு பார்க்க போறேன். அன்பான மருமகனே, இன்றைக்கு என் வீட்டுக்கு நீங்க விருந்தாளியை வந்ததுட்டு மிக மிக சந்தோஷப்படுறேன். உங்களுக்காக தரமான சாப்பாடு தயாரிச்சுக்கிறேன். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சரியா புள்ளியான்னு சொல்லணும். ஓகே, ஒன்று. ரெண்டாவது, சிவன் குக் சேனலில் உங்களுக்கு இன்றைக்கு முதன் முதலாக தயாரித்து கொடுத்திருக்கிறோம். அழகா கோப்பை எடுத்து நீங்க பரிமாறிக்கொள்ளுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட் பண்ணி போட்டு எனக்கு சொல்லுங்க.
ரைட்,
ஓகே,
ஓகே
இது பச்சைமா புட்டு மருமகனே,
ஓகே, கொஞ்சம் போடுவோம். ரைட்,
உங்களோட மனைவிக்கு நீங்களே போட்டு கொடுங்க, சரியா? அடுத்த நீங்கள் போடுங்க. என்னால் நீங்க வந்து ரெண்டு பேரும் எங்க வீட்டு புள்ளதான். எப்படி கறி எல்லாம் பார்க்க எப்படி இருக்கு?
பார்க்க நல்லா வடிவா இருக்குது.
உண்மையாவா?
நான் சாப்பிட பாட்டு தான் சொல்லுவேன்.
அவங்களோட கடவுளே. ஆ சரி, சாப்பிட்டு சொல்லுங்கப்பா. உண்மையா உண்மையா அப்படி பேசணும் என்ன? ஏன் போய் சொல்லுவான்?
ரைட், ஓகே,
அடுத்தது எங்களோட ஆசியன் முட்டை பொரியல், பச்சை மிளகாய் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அழகா பொரிச்சுக்கிறோம்.
ரைட்,
சரியா? வீட்டுக்கார்ட்ட கொடுங்க அதை.
நம்ம
நன்றி.
நன்றி. ஏண்டா நீங்கள் எல்லாம் நிறைய இடத்துல சாப்பிட்டுக்கிறீங்களானே, உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது.
எல்லா கறியும் டெஸ்ட் பண்ணுங்க.
ம்.
வேற லெவல் மரவானே.
ஆ, உங்களோட சேனல் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தோன்னு இருக்கு. வீடியோல பார்க்கறது ஒரு மாதிரி, சாப்பிடுறதா தான் தெரியும்.
ஓ
உண்மையா சொல்றேன், ஒவ்வொரு கறியும் மணியா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் ஓ திறமா இருக்கேனே.
பார்க்காதாக்கள் சிவன் குக் சேனல்ல பாருங்க.
ஓ
அந்த மாதிரி சாப்பாடு வேற வேற விதமான சாப்பாடுலாம் வருது. நாங்களே பார்த்து கொஞ்சம் பழகுறோம் அந்த மாதிரி சாப்பாடு.
ஓ
மாமா நன்றி.
நன்றி நன்றி, உங்களுக்கு நன்றி.
ஓ ம்
எங்களை நீங்கள் ஊக்குவிக்கிறதுக்கு.
ம்
மீண்டும் மீண்டும் உங்களுக்காக சில சில சாப்பாடு த தரமா செய்யறேன். உங்களுடைய மனைவியுடன் ரெண்டு கேள்வி கேட்கலாமா?
தாராளமா.
எப்படி மகளை இருக்குது சாப்பாடு?
சித்தப்பா அற்புதமாக இருக்கின்றது.
ஓ
உங்களோட சேனல் மேல் மேலும் வளர வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
சூப்பர். நன்றி நன்றி, உங்களுக்கு இருவருக்கும் நன்றி.
நன்றி
மீண்டும் அடுத்த ரீப் அடுத்த உங்களுக்கு டெய்லி சாப்பாடு கொடுக்கப்படும்.
நன்றி.
நன்றி, பாய்.